வேலூர் மாவட்ட திமுக மாணவர் அணி சார்பில் கழகத் தலைவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். தேதி இருபத்தைந்து ஒன்று இருபது இருபத்தைந்து மாலை ஆறு மணிக்கு. இடம் அண்ணா கலையரங்கம் அருகில், வேலூர். சிறப்புரை திருமிகு வழக்கறிஞர் அண்ணன் ஈ பரந்தாமன் எம்எல்ஏ அவர்கள், திமுக சட்டத்துறை இணை செயலாளர் மற்றும் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர். திருமிகு அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ அவர்கள், வேலூர் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர். திருமிகு அண்ணன் பாகு கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்கள், வேலூர் மாநகர கழக செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர். அண்ணன் ஆவணி கால்முல்ஜான் அவர்கள், தலைமை கழக பேச்சாளர். அண்ணன் தி அல் முகமது சகி அவர்கள், மாவட்ட அவைத் தலைவர் மற்றும் கழக தணிக்கை குழு உறுப்பினர். அண்ணன் திருமிகு டி எம் கதிர் ஆனந்த் அவர்கள், வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி தலைவர். அக்கா திருமதி வி தமலு அவர்கள், குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர்.